நம்ம நிறைய விஷயங்கள் பேச எல்லாம் செய்யறோம். எல்லா செயல்பாடுகளுக்கும் எல்லாமும் இன்னைக்கு இருக்க பிரபஞ்சத்துல உடனே ஆப்ரேட் பண்றது இந்த ஒலி ஓசை சத்தம். ஒலி ஓசை சத்தம்ங்கிறது என்னன்னா, இப்ப நான் இப்ப உங்க முன்னாடி வந்து ஒரு விதமான ஒலியை தான் உருவாக்கிட்டு இருக்கேன். இந்த ஒலியை வந்து நம்மளுக்கு ஒரு லாங்குவேஜா தமிழ் அப்படிங்கிறது தெரிஞ்சனால நான் தமிழ்ல பேச அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம இதை எப்படி பார்க்க போறோம், நம்ம பிரபஞ்சத்தை எப்படி அதை யூஸ் பண்றோம், இப்ப ஒவ்வொன்றையும் கண்ட்ரோல் பண்றது, ஒவ்வொன்றையும் அதை வந்து ஆப்ரேட் பண்றது எல்லாமே வந்து இந்த ஒலி ஓசை சத்தம் இதுதான். இந்த மூணு விஷயம் தான் இதை ஆப்ரேட் பண்ணுது. இது நம்ம எப்படி ஆப்ரேட் பண்றோம், இது எப்படி நம்ம ஆப்ரேஷன்ல வேலை செய்யுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பார்க்க போறதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ்ங்கிற அதுல இருக்க எழுத்துக்களை வச்சுதான் நம்ம இந்த ஆபரேஷனை வந்து நம்ம பாக்குறோம் எப்படின்னு சொல்லி இந்த ப்ராசஸை பார்க்க போறோம். இப்படி பார்க்கும்போது இப்போ இந்த இதுல மேல ஆடு மாடு மான் எழுதியிருக்கேன், கீழே சிங்கம் புலி சிறுத்தை எழுதியிருக்கேன். இந்த உயிரினங்கள்ல இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? வேற வேற உருவ வித்தியாசம் சொல்லுங்க. நீங்க சொல்றதெல்லாம். இப்போ இதுக்கெல்லாம் கொம்பு இருக்கு, கரெக்ட்டுங்களா? இது இந்த ஐட்டங்களுக்கு எல்லாமே கொம்பு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இதுக்கு கொம்பு இல்ல. ஆனா இப்ப இதுல பவர்ஃபுல் யாரு? எதனால? அப்போ உருவத்துல இருக்க கொம்பை விட பேர்ல இருக்க கொம்புக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதுதானே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதா? இப்போ பேர்ல இருக்கிற கொம்புக்கு தான் பவர் ஜாஸ்தி. அப்ப இப்ப நம்ம அப்போ எல்லாருடைய பேர்கள் இருக்கக்கூடிய கொம்பு எப்படி ஆபரேட் ஆகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதுல பாக்குறதுல நம்மளுக்கு ஈஸியா புரியணும் அப்படிங்கறதுக்கு நான் வந்து சினிமா ஃபீல்டு எடுத்து வச்சு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்ப சினிமா அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இதுல எத்தனை கொம்பு இருக்கு? ரெண்டு கொம்பு இருக்கு. இப்ப இதுல இருக்கிற நடிகர்கள் எடுத்துக்கிட்டீங்களா, சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா, இப்போ சிவாஜி, கரெக்டுங்களா? அடுத்து ரஜினி, இவங்க மூணு பேர்லயே யாரு ரொம்ப டாப் அப்படின்னு சிவாஜி தான் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. இன்னைக்கு உயிரோட இருக்கல ரஜினி சொல்றோம். சிவாஜி ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டியில நம்ம இந்த பேருக்குள்ள இருந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் சொல்லுங்க? கொம்பு.
மூணு கொம்பு, ரெண்டு கொம்பு.
எல்லாத்துக்கும் ரெண்டு கொம்பு தான் இருக்கு. எல்லாத்துக்கும் ரெண்டு கொம்பு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஷார்ப் ரெண்டு ரெண்டு சைடு இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு சைடா இருக்கு. இந்த கொம்பு ஆப்ரேட் ஆகுறது நம்ம கொம்பு வந்து நார்மலா ரெண்டு கார்னர், ரெண்டு கார்னர். சிவாஜிக்கு வந்து ரெண்டு கார்னர் கொம்பு இருக்கு, இவங்களுக்கு இல்ல. இதுல எப்படி அப்படின்னு யோசிச்சாச்சுன்னா, இப்ப இந்த கொம்பு எப்படி அப்படின்னா, கொம்பு எங்கேயாவது நம்மளுக்கு எதுக்காவது ஏதாவது ஒரு இனத்துக்கு வந்து கீழே இருக்க பாருங்கம்மா, எல்லாத்துக்குமே மேல இருக்கும். கொம்பு அப்படின்னா தலைக்கு மேலதான் இருக்கும். யானைக்கு மட்டும் ஏழைக்கு மட்டும் இப்படி முன்னாடி இருக்கும், அப்படித்தானே? மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் பாருங்க, கொம்பு வந்து தலைக்கு மேல இருக்கும். அப்போ நம்ம ஒரு மனுஷனோட ஒரு இப்ப நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு பேரே வைக்க போறோம். பேரு வைக்கும் போது என்னெல்லாம் இதுக்குள்ள வரணும், வந்தா சக்சஸ் ஆகும். இப்ப இந்த பேருக்குள்ள பாத்தீங்களா, நல்லா திங்க் பண்ணி பாருங்க, இந்த பேருக்குள்ள இருக்கவங்க தான் சக்சஸா இருக்கிறாங்க. இப்ப இந்த சக்சஸுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வந்து கொம்பு. கொம்புங்கிறது வந்து ஒரு மனித உருவத்தோட தலையில இருக்கக்கூடியது கொம்பு. அடுத்து தலை. கொம்புங்கிறதுக்கு நம்ம சொல்லிட்டோம். இந்த தமிழத்துல இந்த இது போட்டு எழுதுனா அதை வந்து கொம்புன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கொம்பு போட்டு எழுதுறது வந்து தலைக்கு மேல. அடுத்து பாத்தீங்கன்னா தலை அப்படிங்கிறது கொம்புக்கு அடுத்து வர்றது தலை. தலை வந்து எந்த எழுத்துக்கள் எல்லாம் குறிக்கும்னா ஆவரிசா ஆவரிசை. இந்த ரெண்டு எழுத்து வந்துச்சுன்னா தலையை குறிக்கும். இந்த ரெண்டு எழுத்து அப்போ ஒருத்தருக்கு பேர் வைக்கும் போது நம்ம வந்து கொம்பு வரணும், அடுத்து தலை வரணும், அடுத்து உடம்பு வரணும். உடம்பு வந்து என்னன்னா ஜா, ஹா, ஷா இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து ஒரு உடம்பா எடுத்துக்கும். அடுத்து வால். இந்த வாலுங்கிறது என்னன்னா கு, ரு, ஏன்னா கீழ இருந்து மேல மரம் போறது இல்ல, இதெல்லாம் வால் பகுதியா நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப எடுத்துட்டு எதனால ஏன் இப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இதை வச்சு நீங்க உருவத்தை அந்த ஒரு பேர், ஒருத்தருக்கு ஒரு பேரா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், நாடா இருக்கட்டும், இதுக்கு இருக்கக்கூடியதை இந்த பேஸ்ல நீங்க டிசைன் பண்ணி பாத்தீங்கன்னா அதுதான் அந்த சக்சஸ் இருக்கும். இது எதுல எல்லாம் இருக்கோ அதெல்லாம் சக்சஸ் இருக்கும். இப்ப இந்த உருவத்தோட சக்சஸ்க்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அஜித் குமார் அப்படின்னு எடுங்க. தலை இருக்கா, உடம்பு இருக்கா, கொம்பு இருக்கா, வால் இருக்கா, அத்தனையும் கலந்த ஒரு கலவை ஒரு பேர். அந்த சக்சஸ், அவங்களோட சக்சஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அப்ப இது வந்து பேசிக்கா நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து நம்ம எதனால டிசைன் பண்றோம் அப்படின்னா, நம்ம இந்துக்கள்ல கடவுள் அப்படின்னு சொல்றோம்ல, சிவன், பிரம்மா, விஷ்ணு, இவ்வளவுதானே பேசிக்கா நம்ம கடவுள் சொல்றோம். இந்த சிவன், பிரம்மா, விஷ்ணுல சிவன், பிரம்மா, விஷ்ணு. இவங்கள லீடிங் ரோல் யார்? சிவன். ஆனா எல்லாமே வந்து நம்ம அவதார புருஷன் யாரு? விஷ்ணு. ஏன்னா சிவன் வந்து லீடர் தான், மத்த எல்லாமே ஆக்ட் பண்றது அவதார புருஷன் அவர் தான். அவர் பேர் பாருங்க, கொம்பு இருக்கு, பாடி இருக்கு, வால் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த இவங்கள மூணு பேர்லயும் பாருங்க, மூணு பேருமே கொம்பு இருக்கு. பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு பேருக்குமே கொம்பு இருக்கு. இவங்க ஒய்ஃப் பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி. அவங்க மூணு பேருக்குமே கொம்பு இருக்கா? இப்போ இவங்கள நம்ம ஒரு விஷயம் மேக்சிமம் நம்ம இந்த கடவுள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு விஷயம் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இவங்கள இப்ப சிவனுக்கு கொம்பு இருக்கு, பிரம்மா கொம்பு இருக்கு, விஷ்ணு கொம்பு இருக்கு. இதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல நம்ம இந்த பேர்களை எழுதும்போது இதை ஒரு கம்பேரிசன் எடுக்கிறோம். அப்போ அந்த இங்கிலீஷ்ல எழுதும்போது அந்த லெட்டர் வந்து நம்மளுக்கு அதுக்கு சேரும். இப்ப நம்ம நியூமராலஜின்னு சொல்லி லெட்டர் சேர்க்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கிலீஷ்ல எழுதும்போது இவங்களோட லெட்டர் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்க்கும் போது பாத்தீங்களா, இப்ப இவங்களுக்கு என்ன எழுதுறோம்? சிவன், கரெக்டா? பிரம்மா. இப்போ சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்கள நம்ம இங்கிலீஷ்ல எழுதிட்டோம். இப்ப இவங்கள மூணு பேருக்கும் இருக்கிறதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு சொல்லுங்க பாப்போம். பேருக்குள்ள ஒரு எழுத்து மிஸ் ஆகுது இல்ல, ஐங்கிற எழுத்து வந்து மிஸ் ஆகுது. அப்ப நம்ம ஐங்கிற எழுத்து வரும்போது அந்த கொம்பு வந்து அப்பதான் வேலை செய்யுது. கொம்பு வேலை செய்யணும்னா நம்ம பேருக்குள்ள ஐங்கிற எழுத்து வரணும். அப்ப இப்ப பிரம்மால கொம்பு இருக்கு, ஐ இல்ல. இப்ப பிரம்மாக்கு எவ்வளவு இடத்துல நம்ம கோயில் பாக்குறோம்? பிரம்மாக்கு ரேரா பாக்குறோம். ஏதோ ஒரு கோயில்கள்ல சைடுல சுற்று பிரகாரத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. மத்தபடி நம்ம பிரம்மா கோயில் பார்க்க முடியாது. அப்போ இந்த கொம்பு இருந்தாலும் இந்த பிரம்மா கேட்டகரியில வரும்போது அவங்க சைலண்ட் ஆயிடுறாங்க. அவங்க வந்து வெளியில தெரிய மாட்டாங்க, வெளியில தெரிய மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி இதே கேட்டகரி தான் பார்வதி. பார்வதிக்கு எவ்வளவு இடத்துல கோயில் இருக்கு? கம்மி. அடுத்து நம்ம இந்த நார்மல் எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணும்போது 5 சாமி வச்ச போட்டோ யூஸ் பண்றோம். இங்கே நம்ம யூஸ் பண்றோம். இவங்க ரெண்டு பேருமே இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இடம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே நம்ம போயிட்டோம்னாலும் நம்ம இன்னைக்கு எல்லாம் பணமா கல்வியானி ஒரு சரஸ்வதி சபதம் அந்த சபதத்திலே இது பண்ணுவோம். அது என்ன, கல்வி பெருசா பணம் பெருசா? கல்வி பெருசு. இங்க அந்த அம்மாவுக்கு தான் பாடி வருது, கொம்பு வருது. இந்த அம்மாவுக்கு கொம்பு மட்டும் தான்.
அப்போ நம்ம பேசிக்கா கடவுளோட ஒரு டிசைன்ல வந்து அந்த இது இருக்கு. அப்ப இப்ப நீங்க பேரு இதுக்காக எடுத்துட்டு நீங்க வெளியில வந்து பேர் பாத்தீங்கன்னா, இந்த கொம்பு வச்சு நீங்க ஒருத்தங்களுக்கு பேர் வைக்கிறீங்க, இதை பேஸ் பண்ணி பேர் வச்சீங்கன்னா அவங்களோட சக்சஸ் ரேட்டிங் நீங்க உங்க ஃபேமிலியில கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்துக்குள்ளயும் கம்பேர் பண்ணி பாருங்க, இதுலதான் இருக்கும். இதுல இருக்கவங்க லீட்ல இருப்பாங்க. அதே மாதிரி ஆ வரிசையில யாரெல்லாம் பேர் வச்சிருக்காங்களோ அவங்க எந்த ஒரு நிறுவனத்துக்குள்ள எங்கேயோ எங்க வேலை செஞ்சாலும் அவங்க அந்த லொகேஷன்ல லீடர்ஷிப் இருக்கும், பேர் இருக்கிறவங்க. சரி, இப்ப கொம்பே இல்ல அவங்க எல்லாம் சக்சஸ் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நீங்க கொம்பு வச்ச சக்சஸ்ல எடுத்தீங்களா, நிறைய பேர் இருக்காங்க. கொம்பு இல்லாம சக்சஸ் பண்ணவங்க இருக்காங்க. அப்படி ஒரு 4 பேர் சொல்லுங்க பாப்போம். கொம்பு இல்லாம சக்சஸ் பண்ணவங்க ஒரு 4 பேர் பேர் சொல்லுங்க பாப்போம். அப்துல் கலாமுக்கு ஆவறதுல ரத்தன் டாடா. கமலஹாசன். சரியா? கமலஹாசனுக்கு பாடி வருது லாஸ்ட்ல பாடி, சரிங்களா? இருந்தாலும் நம்ம அவனை கமல் தான் சொல்லுவோம், கமலஹாசன் சொல்ல மாட்டோம் அவரை. சரியா? கமல்னு எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து பில் கேட்ஸ் கொம்பு வந்துருச்சு இல்லாமா? நயன்தாரா இப்ப ஃபேமஸா லீடிங்ல இருக்காங்க இல்லையா? நயன்தாரா கொம்பு இல்ல. சந்தானம் கொம்பு இருக்கா? கொம்பு இருக்கா? தமன்னா கொம்பு இருக்கா? இல்ல. அப்ப இவங்க எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்ச சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ் தான். எதனால சக்சஸ் அப்படிங்கிறது இது வேணும். இவங்க பேர்ல எதனால இவங்க இந்த பேரை வச்சு இவங்க சக்சஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது வேணும். ஏன்னா நம்ம இது ஒரு கேட்டகரி கொம்பெல்லாம் வச்சு இதெல்லாம் வந்தா இப்ப அஜித் குமார் சக்சஸ்ஃபுல்லா இருக்காப்ல அப்படின்னு பாக்குறோம். இதை தாண்டி இவங்க எல்லாம் கொம்பு இல்லாம எதனால சக்சஸ் ஆனாங்க? அப்போ இவங்கள நம்ம அந்த ஏ, அதாவது தமிழ் எழுத்துல நம்ம ஆவ பிளஸ் போடுறோம். இப்போ கா பிளஸ் ஆ வந்து பிளஸ் ஆ கா அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஆங்கிற உச்சரிப்பு எங்கெல்லாம் வருது, அப்போ அந்த ஆங்கிற உச்சரிப்பு வர்ற இடங்கள்லாம் நம்ம ஏ வந்து டொனேட் பண்றோம், ஏ போட்டு எழுதுறோம் கம்பல்சரி. ஆங்கிற உச்சரிப்பு வர்ற இடத்துல இப்ப நல்லா பாருங்க, கா இப்ப நயன்தாரானா நா நம்ம வந்து ஆ வருது, நா அப்படிங்கிற ஆ வருது. அப்போ அந்த ஆறு இடத்துல எல்லாம் அந்த ஏங்கிற லெட்டரை எழுதுறோம். அப்ப அந்த ஏங்கிற லெட்டர் வந்து இப்ப இதுல யாருக்கெல்லாம் எழுதுறோம், அது எத்தனை தடவை வருது அப்படிங்கறது அந்த இடத்துல சக்சஸோட ரேட்டிங். இப்ப பாத்தீங்களா, ரத்தன் டாட்டா எடுத்துட்டீங்களா, RATHA ரத்தன் டாடா, TA TA. சரிங்களா? அதை சிம்பிளா நம்ம என்ன பண்றோம்? ரத்தன் டாடா சொல்றோம், டாடா குரூப் டாடா சொல்றோம். டாட்டால அந்த ரெண்டு ஏ இருக்கு. டைரக்டாவே ரெண்டு ஏ கண்டினியூஸா இருக்கு. அப்ப அந்த ரத்தன் டாட்டாவுக்கு சக்சஸ் வந்து இந்த ரெண்டு ஏ. அதே மாதிரி நீங்க சொன்ன எல்லாமே பாருங்க. இப்ப கமல், KAMAL, Kamal, ரைட்டா? கமலுக்கும் அதே ரெண்டு ஏ, அதாவது கண்டினியூட்டியா இருக்காங்க இவங்க, கரெக்டா? இப்ப சந்தானம் எடுத்துக்கங்க, SAN, மூணு ஏ இருக்கு. சந்தானம் மூணு ஏ இருக்கு. தமன்னா.